Taste Daily. Taste the Daily.
கூட விடுபடக்கூடாது ஜெனுவின் வாக்காளர்கள். அதாவது வந்து ஆளே இல்லை, சுத்தமாக எங்கும் தெரியல அப்படின்னா கூட அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். கடைசி வாய்ப்பு வரல, இல்லைன்னா நீக்கிடுங்க, எங்களை இல்லைன்னா சேர்க்க வேணாம். ஆனால் அவங்கள வந்து போய் லெட்டர் ரீச் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து எல்லா விதமான வாய்ப்புகளும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால் இதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சென்னையை பொறுத்தவரையில் இப்போ இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 இதானே 14,25,018 பேர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரை வாக்காளர் பட்டியலில் கிடையாது. இப்போ அவங்களுக்கு வந்து முழுமையாக அந்த இறந்தவர்கள் தவிர மீதி பேர் யார் யாரெல்லாம் ஷிஃப்டடு இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து யாருமே வந்து வாக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து உருவாக்கக்கூடாது. எலெக்ஷன் கமிஷனு மாவட்ட தேர்தல் இது தேர்தல் அதிகாரி பொறுத்தவரை அதில் விழிப்போடு இருக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சார், நீங்க இப்ப சொன்னீங்க இறந்தவங்க எத்தனை பேருக்கு டபுள் ஓட்டு இப்படின்ற இன்ஃபர்மேஷன், ரெண்டையும் சேர்த்து எவ்வளவு மைனஸ் டெபிட் பண்ணிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொடுக்கும்போது எல்லா டிஸ்ட்ரிக்டையும் கரெக்டா கொடுத்திருக்காங்க.
ஆமாம்,
இங்க ஏன் நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தரீங்க? அவங்க முறையா அதை கரெக்டா பண்ணி வைக்கலையா?
என்னதுங்க ஜெபர்சன்?
இந்த நீக்கப்பட்ட ஓட்டு, டபுள் ஓட்டு, இறந்து போனவங்க இப்படின்ற இன்ஃபர்மேஷன் தனித்தனியான இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஆமாம்,
இப்ப நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஏன் இவங்க கொடுக்க மாட்டாங்க?
அது இப்போ நீங்கள் கமிஷனர் தான் கேட்கணும். நீங்கள் நாங்கள் கேட்குறத கேட்டோம், நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கமிஷனர் பேட்டி கொடுப்பார் இல்லையா மாவட்ட தேர்தல் அதிகாரி, அந்த கேள்வியை அன்போடு அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல நீங்க கேட்க வேண்டியது, இதுல நீங்க தர வேண்டியது
ஆமாம், இல்லை நாங்கள் கேட்டோம், நாங்கள் கேட்ட பிறகு தான் நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தந்த பிறகு எங்களோட கட்சி BLA 2 இருக்காங்க இல்லையா, BLA 2 அவங்க வந்து வீடு வீடாக போய் பார்த்துட்டு நாங்களும் என்ன பண்ணுவோம், முழுமையாக வந்து யாரும் வந்து அந்த வாக்கு மறுக்கக்கூடாத அடிப்படையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஜனநாயக கடமையை எல்லாரும் ஆற்றன்ற அடிப்படையில் எங்கள் கடமையும் இருக்கும்.
இப்ப எஸ்ஐஆர்னால நல்லது நடந்திருக்கு அப்படின்னு அதிமுக நம்புதா, திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
உங்களுக்கு ஒரு விஷயம் அருமையான கேள்வி கேட்டீங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், எஸ்ஐஆரை ஏன் அதிமுக வரவேற்குது, அதான் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட 20 வருஷமா பண்ணவே இல்லை. ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR, சிறப்பு தீவிர திருத்தம், சம்மரி ரிவிஷன் பண்ணுவாங்க, சுருக்கமுறை திருத்தம் பண்ணுவாங்க, அது ஆண்டுக்கு இருமுறை. நாங்களும் பல முறை எலெக்ஷன் கமிஷனில் பெட்டிஷன் கொடுத்தோம். இறந்தவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் நேரத்தில் திருட்டு ஓட்ட போடுறது அவங்க பேரில் வராங்க, இறந்தவங்க உயிரோட வருதுலாம் ஒன்று நம்ம ஜனநாயகம் வந்து இருக்கிற இந்த நாட்டில் தான் நடக்குது இந்தியாவில். அப்போது இது சொல்லி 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 பார்த்து இறந்தவங்களும் எடுக்கல. இப்போ எப்படி, இப்போ எஸ்ஐஆர் தானே இப்போ வந்து இப்போ எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்களே. இப்போ எஸ்ஐஆர் வந்து இப்போ மொத்தம் வந்து இறப்பு பார்த்தா 1,56,555 பேர். இவங்க 20 வருஷமா உயிரோடு இருக்காங்க, இன்னைக்கு தான் செத்து போயிட்டாங்க.
புரியுதா? இன்னைக்கு தான் செத்து போயிட்டாங்க இவங்க. அக்கார்டிங் டு எலெக்ஷன் கமிஷன் இந்த 1,56,555 பேர் 20 வருஷமா உயிரோட வந்திருக்காங்க. அதுல 5 வருஷம் முன்னாடி செத்தவங்க இருப்பாங்க, 10 வருஷம் முன்னாடி இருப்பாங்க, 2 வருஷம் முன்னாடி செத்தவங்க இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு செத்துட்டு போயிட்டாங்க எல்லாருமே. அடுத்தது கேள்வி என்ன இருக்கு?
இப்ப வந்து நீங்க வந்து இத
அதனாலதான் வந்து நாங்க என்ன சொன்னோம், இதா மாதிரி ஷிஃப்டடு அது பார்த்தா 3 2 3 ஓட்டு வச்சிருக்காங்க. ஒரு இந்த தொகுதி ஒன்று, இந்த தொகுதி ஒன்று, இந்த தொகுதி மாத்தி மாத்தி போட்டுன்னு வருது. இதெல்லாம் ஜனநாயகத்தில் அலோவ் பண்ற விஷயமா? அதுதான் வந்து ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன். இது இன்டென்சிவ் ரிவிஷன்ல வந்து முழுமையா ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து இறுதி பட்டியல் கிடையாது. இது அதுக்கு தான் வந்து ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷனு. நீங்க நம்ம அரசியல் கட்சிகள் நம்ம வேலையை பார்க்க போகுது. அந்த பட்டியலை வச்சுக்கிட்டு டோர் டு டோர் வெரிஃபை பண்ண போறோம். உண்மையிலேயே வந்து இவங்க இந்த ஏ என்றவர் இந்த இடத்துல இல்லை அப்படின்னா இல்லைன்னு இருந்து இல்லைன்னா ஒரு ஃபார்ம் கொடுக்க போறோம் நம்ம. இதை வந்து தவறா சேர்த்துட்டீங்க, அவர் இருக்காரு இல்லைன்ட்டுன்னு. செத்து போயிட்டாரு, அவர் திருப்பி லிஸ்ட்ல இருக்காரு, அவர் செத்தவராகவே இருக்கட்டும் சொல்லி அதுக்கும் ஒரு லிஸ்ட் ஒரு இது கொடுக்கும். அப்போ இதுல வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்க கடமையாற்றினாலும் கூட ஒரு BLA2 அரசியல் கட்சிகள் சார்பில் அவங்களுடைய கடமை என்பது முக்கியம். எங்க கடமை நிச்சயமா பார்த்தீங்கன்னா அந்த பட்டியல் படி நாங்கள் டோர் டு டோர் வெரிஃபை பண்ணி பொதுச் செயலாளர் அறிவிப்படி நாங்கள் செய்வோம். அதை.
ஆரம்பத்துல இருந்தே நீங்க சொல்றீங்க, இந்த SIR பணிகளை செய்ய போறது வந்து தமிழக அரசுடைய அதிகாரிகள், அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற அதிகாரிகள், ஸோ அவங்களுக்கு ஃபேவரா தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுன மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
இல்லைங்க, இப்போ டெக்னிக்கலாக கேட்குறீங்க நீங்கள். வரைவாக்கள் பட்டியல் இன்னைக்கு வந்தாச்சு இல்லையா? இதை பார்த்த பிறகு லாஸ்ட் டேட் ஒரு ஃபைனல் லிஸ்ட் வரும் இல்லையா? அப்போ இந்த கேள்வி கேளுங்க. இப்போ இந்த கேள்வி கேட்காதீங்க. நாங்கள் டோர் டு டோர் வெரிஃபை பண்ணிட்டு will come back to again. உங்களுக்கு மறுபடியும் நாங்கள் வரோம். ஓகேவா?
சார், இன்னொன்னு ஃபார்ம் 16 இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஃபார்ம் 16 கிடையாது, ஃபார்ம் 6 தான் இருக்கு, ஃபார்ம் 7 தான் இருக்கு, form 8 தான் இருக்கு.
ஃபார்ம் 16, இந்த ஃபார்ம் 16 வந்து ஃபார்ம் 6 ஃபார்ம் 6 வந்து I know ஃபார்ம் 6 என்ன சொல்லுதுன்னா, புதிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு மட்டும், இது வரைக்கும் ஓட்டர் ஐடி இல்லாதவங்க, நீக்கப்படாதவங்க, சேர்க்கப்படாதவங்க ஒரு தொகுதியில் அவங்க மட்டும்தான் சேர்க்க முடியும். ஏற்கனவே ஒரு தொகுதியில் நீக்கப்பட்டவங்களையும் ஏற்கனவே இந்த மாதிரி நீக்கப்பட்டவங்க திரும்ப ஃபார்ம் 6 மூலியமா உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்றதா சொல்றாங்க. அதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
அப்படி கிடையாது. அதுதான் 3 ஃபார்ம் இருக்குல்ல, 6 7 8. அதாவது 6வது படிவம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் சேர்க்கறது, 7வது நீக்கம், 8வது திருத்தம். போதுங்களா?
அந்த 6 தான் என்ன சொல்றாங்கன்னா புதிய வாக்காளர் சேர்க்கிறதுன்றாங்க.
அது சேர்க்கலாம், அது சேர்க்கணும் இல்லை. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு புதிய வாக்காளர் சேர்க்கறதுக்கு படிவம் 6 கொடுத்து சேர்க்கலாம். அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. படிவம் 6 அதுக்கு தானே இருக்கு.
ஆனா நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எப்படி புதிய வாக்காளர்களா வருவாங்க?
அதுக்கு தான் அவங்க என்ன சொல்ல, மறுபடியும் வந்து 8ல வருவாங்க. அவங்க 8ல வரும்.
அவங்க புதுசா ஜாயின் பண்றாங்க.
ஆமா, ஜாயின் பண்றாங்க. ஓகே,
சார், 12 லட்சம் பேர் வந்து இடம் மாற்றம், அதான் அட்ரஸ் ஷிஃப்ட் இருக்கு. அவங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்க?
உங்களுக்கு எங்க ஓட்டு இருக்கு? உங்களுக்கு எங்க ஓட்டு இருக்கு?
எனக்கு இங்க மதுரை.
ஆ?
மதுரை.
மதுரவாயில. எந்த ஊரு நீங்க? எந்த ஊரு?
நான் சென்னை தான்.
சென்னைனா. இப்போ வேற நீங்க எந்த ஊரு? ஆ? ராயபுரம். வேற எந்த ஊரு? ஓட்டு மட்டும் போட்டிருப்பா. நீங்க எந்த ஊரு? அதேதான். நீங்க திருவள்ளூர். இப்போ சென்னையில தங்கியிருக்கீங்க. சென்னையில உங்களுக்கு ஓட்டு இருக்கா? திருவள்ளூர்ல ஓட்டு இருக்கா? அங்கதான் இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து ரெண்டு இடத்துல நீங்க விற்க முடியாது இனிமேல். அதுதான் எஸ்ஐஆர், சரிதானா?
2005ல அவங்க பேர் இல்லைன்னா வந்து இஆர்ஓ வந்து அப்ரூவ் பண்ணாம ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு சம்மன் வந்து எந்த மோட்ல அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, speed post, speed post, ஸ்பீட் போஸ்ட்டு, அதே போல் கட்சிகள் ரீதியாக, அதே போல் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டுவாங்க.
address தெரியாதுல்ல சார்.
போலிங் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷனில், போலிங் ஸ்டேஷன் வாக்குச்சாவடி மையங்கள் அந்த இடத்துல ஒட்டுவாங்க. அது எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. கொடுத்து அதன் பிறகு இறுதிப்பட்டியல் வரும்போது தான் எல்லா கேள்விகளும் அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போதைக்கு வரைவு வாக்காளர் பட்டியலோடு சரி. ஓகே.